கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காய் நடத்தி வருகிறவர் நீரே என்று பார்க்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சமாதான காரண கர்த்தராயிருக்கிறார். அவர் நமக்கு வேண்டிய சமாதானத்தை கட்டளையிடுகிற நல்ல தேவன். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்பொழுது அந்த தெய்வ சமாதானத்தை அடைவோம் என்றால், நம்முடைய காரியங்கள் எல்லாம் நம்முடைய கிரியைகள் எல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது, நம்முடைய கிரியைகள் நமக்காக வாய்க்கப்படும் பொழுது அந்த சமாதானத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நாம் சிறிய காரியங்கள், நம்மால் முடிகிற காரியங்கள் இருக்கும் பொழுது தேவனை தேடுகிறதில்லை. ஒரு பெரிய காரியங்கள் என்று வரும் பொழுது தேவனுடைய கிரியை அங்கு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் நம்முடைய கிரியைகளை எல்லாம் நமக்காய் நடத்தி வருகிறவர் அவர் ஒருவரே என்பதை நாம் நம்ப வேண்டும். தேவனுடைய கரத்திலே இருந்து நாம் எதிர்பார்க்கிற எல்லா வெற்றிகளும் தான் நமக்கு தெய்வ சமாதானத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆகவே தேவன் தருகிற சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய கரங்களிலே நம்மை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அநேக காரியங்கள் நம்மால் முடியாத காரியங்களிலே நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது நம்மை தேவன் பலப்படுத்தி நடத்துவார். நம்மால் முடியாத காரியங்களாய் இருந்தால் அவரே நமக்கு பலனாய் இருந்து நடத்துவார். அதைத்தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது, என் பலனாகிய கர்த்தாவே என்று கூப்பிடுகிறார். ஆகவே நம்முடைய காரியங்களை நடத்துகிறவர் தேவன் மாத்திரமே. ஆகவே தெய்வ சமாதானத்தோடு கூட நாம் அந்த கிரியைகளை எல்லாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் தேவன் பட்சம் நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இதைத்தான் லூக்கா ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது பேதுருவை குறித்து அவன் ரா முழுவதும் அங்கு பிரயாசப்படுகிறான், தன்னுடைய கிரியையை அங்கு வெளிப்படுத்துகிறான். ஆனால் ஒன்றும் வாய்க்கவில்லை, அவனுக்கு சாதகமாய் இருக்கவில்லை. ஆனால் அங்கு இயேசு வருகிறார். வந்தவுடனே படகிலே உட்கார்ந்து போதகம் பண்ணுகிறார். அந்த வார்த்தையை கேட்டவன் விசுவாசத்திலே பலப்பட்டவனானான். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், நீங்கள் வலைகளை போடுங்கள் என்று. அப்பொழுது நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று சொல்லி வலையை போட்ட பொழுது தேவனுடைய கிரியையை அங்கு எல்லாரும் பார்க்கும்படியாய் தேவன் ஒரு அற்புதத்தை செய்தார். அவன் தன்னை பிறகுதான் உணர்கிறான். உணர்ந்து நான் பாவியான மனுஷன் என்று இயேசுவின் பாதத்திலே விழுகிறான். முதலிலே அவனுக்குள்ளே ஒரு கிரியை நடக்கிறது. அவனுக்காகவும் இயேசு ஒரு கிரியையை நடப்பிக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கிரியை செய்ய வேண்டுமென்றால் தேவ சமூகத்திலே தேவனுடைய வார்த்தைக்கு நாம் அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். யோவானிலே நாம் பார்க்கும் பொழுது லாசரு சம்பவத்திலே அந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த கல்லை எடுத்து போட நம்மால் முடியும். லாசருவுக்கு ஜீவனை வர வைப்பது இயேசுவினுடைய கைகளில் இருக்கிறது. ஆகவே நம்மால் முடிந்த காரியங்களை, கிரியைகளை நாம் இயேசுவுக்காய் தைரியமாய் செய்யும் பொழுது அவர் நமக்காய் செய்ய வேண்டிய காரியங்களை நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். ஆகவே நாம் தெய்வ சமூகத்திலே நின்று எல்லா காரியங்களையும் தெய்வ பாதத்திலே நாம் அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு சமாதானத்தை தருகிறவர் அவர்தான். நமக்காய் சகல காரியங்களையும் செய்கிறவர் அவர்தான். ஆகவே அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நம்முடைய காரியங்கள், நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய கிரியைகள் எல்லாவற்றையும் நடத்துகிற தேவனுடைய கரங்களிலே நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது ஒரு மிகுந்த பெரிய தெய்வ சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் சிந்தையையும் ஆட்கொள்ளும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தமது உன்னதமான ஸ்தலங்களில் சமாதானத்தை உண்டாக்குகிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய உன்னதமான அந்த தெய்வ சமாதானத்தை நாங்கள் பெற்று அனுபவிக்க எங்களையும் எங்கள் கிரியைகளையும் நாங்கள் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாளிலே எங்களுக்காய் சகல காரியங்களையும் நீர் நடத்தி எங்களை ஜெயமான பாதையிலே கொண்டு வந்து நிறுத்துவீராக. சகலவற்றையும் உம்முடைய வல்ல கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். தெய்வ சமாதானம் சூழ்ந்து கொள்வதாக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.